நடிகர் விஜய் ஸ்டைலை ஃபாலோ பண்ணும் அட்லி, பாலிவுட் தயாரிப்பாளரான ருசிகர சம்பவம். இயக்குனர் அட்லி குறித்து நடிகர் விஜய் பேசும்போது நான்கு பந்தில் டபுள் ஹாட்ரிக் கோல் அடித்தவர் என கூறினார். அட்லி படங்கள் குறித்து என்னதான் பல விமர்சனங்கள் ரசிகர்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டாலும் விஜய் கூறியது ஏற்புடையதுதான். இதை மறுப்பதற்கு இல்லை. தனது முதல் படமான ராஜாராணி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறியது. அதன் பின்பு விஜய் வைத்து தெரி, மெர்சல் மற்றும் பிகில் ஆகிய படங்களை இயக்கினார். இந்த நான்கு படங்களும் செம்ம ஹிட்டான படங்களாக மாறி வசூலில் சாதனை படைத்தது. இதைத்தான் நான்கு பந்தில் டபுள் ஹாட்ரிக் கோல் அடித்தவர் அட்லி என விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் விஜய் வைத்து பிகில் படத்தினை இயக்கிய பின்னர் அட்லியை பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் அழைத்து தனக்கு ஒரு படம் பண்ண சொல்லியிருக்கிறார். ஷாருக் கானின் அழைப்பினை ஏற்று பாலிவுட்டுக்கு சென்ற அட்லி ஜவான் படத்தை இயக்கினார். தனது முதல் படத்திலேயே, அதுவும் பாலிவுட் படத்திலேயே ரூபாய் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் வசூலை அள்ளும் படத்தினை இயக்கி பாலிவுட்டையே மிரட்டிவிட்டார் அட்லி. முதலில் பாலிவுட் வட்டாரத்தில் ஷாருக் கானுக்கு என்ன ஆச்சு, யாரோ ஒரு தமிழ் பட இயக்குனரை கூட்டி வந்து அவருக்கு தனது கால்ஷீட்டை கொடுத்திருக்கிறார், அது மட்டுமில்லாமல் படத்தை ஷாருக் கானே தயாரிக்கிறார் என பேசிக்கொண்ட பாலிவுட் பிரபலங்கள் படம் வெளியானவுடன் மூக்கின் மீது விரல் வைத்து விட்டார்கள். இந்த ஜவான் படத்தின் வெற்றி மற்றும் ஜவான் படத்தின் தரத்தினை பார்த்து பாலிவுட் திரையுலகம் மிரண்டு விட்டது எனதான் கூற வேண்டும். அதன் பின்பு பாலிவுட் சினிமாவில் அட்லி மாபெரும் ஸ்டாராக மாறிவிட்டார் என சொல்லப்படுகிறது. படம் இயக்க சென்ற அட்லி தற்போது பாலிவுட்டில் படத்தினை தயாரித்து ரிலீஸ் செய்யும் முடிவு செய்து அந்த படத்தின் ரிலீஸுக்கும் கொண்டு வந்துவிட்டார். விஜயை வைத்து தான் இயக்கிய தெரி படத்தின் ஹிந்தி ரீமேக்கை தான் அட்லி தயாரித்திருக்கிறார். இந்த படத்தில் விஜய் நடித்த கதாபாத்திரத்தில் வருண் தவான், சமந்தா நடித்த கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் உட்பட பல பிரபலங்கள் நடித்திருக்கிறார்கள். படத்தின் ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. மேலும் படத்திற்கு பேபி ஜான் என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. படம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது கிறிஸ்துமஸ்க்கு ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இந்த படத்தின் ப்ரொமோஷன் வேலைகளில் படக்குழுவினருடன் இணைந்து தயாரிப்பாளர் அட்லி மும்முரமாக களமிறங்கியிருக்கிறார். இது தொடர்பாக படக்குழுவினர் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டனர். அதில் அட்லி தளபதி விஜய் ஸ்டைலில் ஒரு குட்டி கதை கூறியிருக்கிறார். இது பலரது கவனத்தினை ஈர்த்திருக்கிறது. அந்த குட்டி கதையில் அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஏழை ஒருவர் கடும் குளிரில் லேசான உடை அணிந்து சாலையில் நடந்து போய் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியே காரில் வந்த பணக்காரர் தனது காரை நிறுத்திவிட்டு, இப்படி கடும் குளிரில் அவசியப்படுகிறீர்களே, உங்களிடம் கம்பளி இல்லையா என கேட்க ஏழையோ இல்லை என கூறியிருக்கிறார். உடனே பணக்காரரோ, இங்கே இருங்கள், நான் உங்களுக்கு கம்பளி கொண்டு வருகிறேன் என கூறிவிட்டு தனது காரில் வீட்டுக்கு சென்று விட்டார். வீட்டுக்கு போனதும் மனைவி குழந்தைகளை பார்த்ததும் அந்த பணக்காரர் அந்த ஏழையும் மறந்துவிட்டார். மறுநாள் காலையில் தான் அந்த ஏழையிடம் கம்பளி கொண்டு வருவதாக கூறியது நினைவுக்கு வந்திருக்கிறது. உடனடியாக அந்த ஏழையை பார்க்க பணக்காரன் சென்றான். ஆனால் ஏழை இறந்து கிடந்தார். இந்த கதையில் மொத்தம் இரண்டு பாடங்கள் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நிறைவேற்ற முடியவில்லை என்றால் யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் நமது வாழ்க்கையில் நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரையும் எதற்காகவும் நம்பக்கூடாது. அம்மா, மனைவி, குழந்தைகள் நம்பலாம். ஒரு பொய் ஒருவரை கொன்றுவிட்டது. தனது நம்பிக்கையை மற்றொரு மீது வைத்ததால் ஒரு உயிர் போய்விட்டது என கூறினார். இந்த கதையை கேட்ட பேபி ஜான் படக்குழுவினர் மட்டுமில்லாமல் ரசிகர்களும் வாயை பிளந்து கேட்டிருக்கிறார்கள் என சொல்ல வேண்டும். இது தொடர்பான வீடியோவை பார்த்தவர்கள் அட்லி தளபதி விஜய் போலவே குட்டி கதை சொல்ல ஆரம்பித்து விட்டார் என கூறியிருக்கிறார்கள். நடிகர் விஜயின் ஸ்டைலை ஃபாலோ பண்ணும் அட்லி இப்படி பாலிவுட்டில் கதை சொல்லி பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார்.